தொடர்ந்து பணி செய்கிறது, பிரார்த்தனை செய்கிறது, இதுதான் நம்மளுடைய வேலை. கொடுக்கறது அவன் கொடுக்கறதுக்கு கேட்கக்கூடிய கேட்கக்கூடிய முறைகள் வந்து சரியாக இருக்கணும். ஒரு கூடையை வச்சுக்கிட்டு இறைவா எனக்கு வந்து நிறைய பொருள் கொடு அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இறைவன் கொடுக்கறதில்ல. உழைப்புக்கு அந்த இடத்துல மரியாதை கொடுக்கணும். ஒரு கூடையிறப்புற பழங்களை வச்சுக்கிட்டு இறைவா இந்த பழங்களை நல்ல விலைக்கு விற்று கொடு அப்படின்னு சொன்னால் இறைவன் அந்த இடத்துல உடனே வந்து பிரதிஷ்டி ஆவான். உடனே அது ஒரு நல்ல நல்ல விலைக்கு விற்று கொடுப்பான். என்ன காரணம்னா சாநித்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நன்மைகள் எல்லாமே இறைவனுடைய தன்மைக்குள்ளே இருக்குது. அதை நமக்குள்ளே வரணும் அப்படின்னு சொன்னால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அனைவருக்கும் டிவைன் ஹீலர்ஜி மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குற முக்கியமான அம்சம், கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். நினைத்தது நடக்குமா அப்படின்னா நூறு சதவீதம் நடக்கும். அதற்கான ப்ராசஸிங் ஒரு சில விதிமுறைகள் இருக்குது. அந்த விதிமுறைகளை நாம் வந்து சரியாக பின்பற்றினால் எதை கேட்டாலும் உடனே கிடைக்கும். நினைத்தது எதை நினைச்சாலும் உடனே நடக்கும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு ப்ராசஸிங் இருக்குது. பிரபஞ்சத்தினுடைய விதியே உலகத்தில் கடவுள் படைக்கப்பட்டதே மனிதனுக்கு உதவி செய்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு சித்த புருஷர்கள் சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், கடவுள் அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட நெருங்கி இருக்கிறாரு. நீ வந்து என்னை நினைத்தால் நான் உன்னில் பொறித்து கொள்வேன் அப்படின்றார். நீ ஒரு முழம் வந்தால் நான் பத்து முழம் வருவேன் அப்படின்றான். நீ நடந்து வந்தால் நான் ஓடி வருவேன் அப்படின்னு சொல்லி இறைத்தன்மையினுடைய முக்கியமான அம்சங்களே இதுதான். அந்த வகையில் நாம் நம்மளுடைய உள்ளத்தை வந்து இந்த பிரபஞ்சம் அளவுக்கு திறந்து வச்சோம்னா எல்லாமே கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். ஃபார்முலா மிக அற்புதமாக நடக்கூடியது தான். அது வந்து நம்முடைய சித்தர்கள் வந்து நிறைய சான்றுகள் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வந்து தெய்வத்துக்கும் நமக்கும் இடையே உள்ள ஒரு கேப் என்ன அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய கர்மாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கர்மாக்களை வந்து அது பேர், அதன் பேர் சமஸ்காரங்கள் அப்படின்னு பேர். நம்மளுடைய சமஸ்காரங்கள் அப்படின்றது சாநித்தியமாக மாற்றணும். தெய்வ சக்திகளாக ஒரு காந்தத்திற்கும் இரும்புக்கும் இடையே உள்ள பந்தத்து மாதிரி நம்ம வந்து உற்பத்தி பண்ணிட்டோம்னா, ஒரு தாய் சேய்க்கும் உள்ள பந்தத்தை நம்ம செஞ்சிட்டோம்னா தெய்வம் நம்ம பக்கத்திலேயே வருவார், கேட்டதை கொடுப்பார். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதுக்கான நிறைய உதாரணங்கள்லாம் இருக்குது. ரெண்டு நண்பர்கள் ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டுருக்குறாங்க. போயிட்டுருக்கும்போது பசி எடுக்குது ரெண்டு பேர்த்துக்குமே. ஒருத்தன் வந்து பக்திமான், எதை கேட்டாலும் கிடைக்கக்கூடிய ஒரு பக்திமான் ஒரு ஒரு நண்பர். அவர் வந்து அந்த இன்னொரு நண்பர்கிட்ட வந்து ஒரு கர்வமாக ஆணவமாக அண்ணன் சொல்கிறாரு, நான் வந்து இப்போது கடவுள்கிட்ட வந்து சாப்பாடு கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஒரு இலையை இன்னொரு இலை மேலே மூடி, இந்த இலைக்குள்ளே எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் நாலு ரொட்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை செய்கிறார் கடவுள்கிட்ட. உடனே நாலு ரொட்டி வந்துடுது. உடனே இவர் வந்து ரொம்ப பெருமையாக ஆணவம், ஆணவம் தான் இந்த கண்மம் அப்படின்னு பேர். அது இருந்ததுனாவே நம்முடைய எதாக இருந்தாலும், பக்தியாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேதங்கள் சொல்லுது. இவங்க நா நாலு ரொட்டி சாப்பிட்ட உடனே அவனுடைய நண்பர் வந்து இவர் கேலி பண்ணுறாரு, பாரு நான் என்ன கிட்ட தெய்வம் வந்து கேட்ட உடனே கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த நண்பர் என்னன்றாரு, சரி நானும் பிரார்த்தனை வச்சு பார்க்குறேன், கிடச்சா கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பிரார்த்தனை பண்ணுறாரு. அதே மாதிரி ஒரு இலை மேலே இன்னொரு இலையை வச்சு மூடிட்டு பிரார்த்தனை பண்ணுறாரு. பிரார்த்தனை பண்ண உடனே ஏற்கனவே வந்தது நாலு ரொட்டி, இப்போ வந்தது ஆறு ரொட்டி வருது. ஏன்னா இவர் வந்து பிரார்த்தனைனா என்னவே தெரியாது, இருந்தாலும் ஆறு ரொட்டி வருது. ஆச்சரியப்படுறான், எப்படி உனக்கு கடவுள் உனக்கு நீ என்ன பிரார்த்தனை பண்ண உனக்கு கடவுள் வந்து இவ்வளோ கொடுத்தாரு அப்படின்னு கேட்குறான். அதுக்கு வந்து அந்த நண்பர் வந்து பொறுமையாக அடக்கமாக என்ன சொல்கிறான்னா, என்னுடைய நண்பன் உன் மேலே வைத்து இருக்கக்கூடிய பக்தியும் நம்பிக்கையினுடைய பொருட்டு இந்த ரொட்டி எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டேன் அப்படின்றான். இவன் வந்து பிரார்த்தனை பண்ணல, நண்பனுடைய பிரார்த்தனை உன்னுடைய அடிப்படையில் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறான். ஏன்னா உலகத்தில் வந்து பொருள் வேணும் அப்படின்னு சொன்னால் உழைச்சாதான் பொருள் கிடைக்கும் அப்படின்றது கிடையாது. உழைக்காம கூட இறைவன் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறான். அதனால் நாம் வந்து பந்தத்தை, இறைவனை வந்து ஒரு தாய் சேய்க்கு இடையே உள்ள பந்தத்தை உருவாக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. இதற்கான நிறைய உதாரணங்கள் இருக்குது. திருக்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருமாள் பக்தர், ரொம்ப சரியான பக்தர். அவர் வந்து கடவுள் மேலே பக்திக்கு வந்து தன்னுடைய உயிரை வந்து துச்சமாக நினைக்கிறவர். அந்த கடவுள் மேலே அவ்வளோ நம்பிக்கை கொண்டவர். பெருமாள்கிட்டே பேசுகிறவர் அவர். அடிக்கடி வந்து பெருமாள் வந்து திரு அந்த திருக்கச்சி கிட்ட வந்து பேசுவார். இவர் அங்கே ரெண்டு பேரும் சும்மா இருக்கும்போது ஆற்றங்க குளத்தங்கரையில் உட்காந்துக்கிட்டு நிறைய நேரம் நிறைய விஷயங்களை பற்றி பேசுவாங்க. பெருமாள் கிட்ட அந்த அளவுக்கு நெருக்கம் திருக்கச்சிக்கு. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், தன்னுடைய பொன் பொருள் தன்னுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு இறைவனுடைய சேவைக்கே வந்தவர் திருக்கச்சி. அவர் வந்து ஒரு நாள் தன்னுடைய நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நண்பரும் அவரும் சொல்கிறார், நம்ம ரெண்டு பேரும் இறைவன் மேலே ஒரு பக்தி பாட்டு பாடலாம், யாருடைய பாடலுக்கு இறங்கி வருவார் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. உடனே திருக்கச்சி வந்து பெருமாள் மேலே வந்து ஒரு தன்னுடைய ஒரு கீர்த்தனையை வந்து பாடுறாரு. பாடுற பாடின உடனே பெருமாள் வரல. உடனே இவருக்கு பெரிய அவமானம் ஆகிடுது. உடனே நண்பன் வந்து பாடுறான். நண்பன் பாடின உடனே உடனே பெருமாள் பாடுறதுக்கு ஆரம்பிக்கும் போதே பாட்டே முடிக்கிறதே இல்லை. அவனுடைய நண்பர் பாடும்போதே பெருமாள் வந்து காட்சி கொடுக்குறாரு. உடனே திருக்கச்சிக்கு வந்து ரொம்ப அவமானமாக போயிடுது. இன்னும் நாமெல்லாம் உயிரோடு இருந்தே பிரயோஜனம் இல்லை, நாம் கூப்பிட்டு பெருமாள் வரல இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, போய் குளத்துல வந்து செத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளத்தக்கரைக்கே போயிடுறாரு.
அப்போ தான் பெருமாள் வந்து பக்கத்தில் வந்து சொல்கிறாரு, நான் வந்து வராமல்லாம் ஒன்றும் இல்லை, நீ பாடின, நான் உன்னுடைய பாட்டுக்கு மயங்கிட்டேன், மயங்கிட்டு அங்கேயே இருந்துட்டேன். அப்புறம் மறுபடியும் வந்து அவன் உன்னுடைய நண்பன் பாடும்போது தான் ஒரு நாராசனமான ஒரு ஒரு இசை காட்ட உடனே என்னடா இது, ஏதோ கேட்க முடியாத ஒரு இசையை கேட்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு முழிப்பு வந்தது. அந்த முழிப்பு வந்த பின்னாடி தான் நான் இங்கே வந்தேன், பிரதிஷ்டமான அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால் பக்தி வந்து எப்படிப்பட்ட பக்தி அப்படின்னு சொன்னால், அப்படியே உடல் உயிர் ஒரு ஒரு அணுவிலையும் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு அணுவும் அந்த பக்தியிலேயே இருக்கணும். ஜபோ ஜல்பகா அப்படின்னு சொன்னோம். அதாவது நீ வந்து சுற்றக்கூடிய இடங்கள் எல்லாமே கோயிலாக இருக்கட்டும், பேசக்கூடிய வார்த்தைகளெல்லாம் மந்திரமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறைத்தன்மையோடு இருக்கக்கூடிய நிலையில் நாம் கேட்கும் பொழுது இந்த இறைத்தன்மையானது, பிரபஞ்சமானது எதை கேட்டாலும் எப்போ கேட்டாலும் கொடுக்கறதுக்கு தயாராக தான் இருக்குது. நமக்கு வந்து அதை பெறுவதற்கான அந்த தகுதிகளை நாம் உருவாக்கிக்கணுன்றது தான் இந்த முக்கியமான விஷயமே. பிரபஞ்ச விதிகளிலேயே மிக மிக முக்கியமானது. பிரபஞ்சம் எத்தனை கோடி லட்சம் கோடி வேணும்னா கூட ஒரு ரூபாயும் ஒரு கோடியும் பிரபஞ்சத்துக்கு ஒன்று தான். எனவே பிரபஞ்சம் எதை கொடுப்பதுக்கும் தயாராக தான் இருக்குது. ஆனால் நாம் பெறக்கூடிய தகுதிகள் இருந்தால் தானே, பாத்திரம் நம்மக்கிட்ட இருந்தால் தானே அதை வாங்க முடியும். கையை காட்டினா கொடுக்கக்கூடியது நீராக இருந்துச்சுன்னா எப்படி கையில் நிற்கும்? அதனால் அதனுடைய தன்மைகளுக்குள்ளே போகணும் அப்படின்றது தான். ஒரு நல்ல தெய்வீகமான எல்லாம் நல்லா இருக்கணும், அன்போட நம்ம வந்து பிரார்த்திக்கக்கூடிய அந்த பிரார்த்தனை வந்து மிக வேகமாக அற்புதம் அப்பயே நடக்கக்கூடியது. இதுக்கு நிறைய சரித்திரம் இருக்குது. ஒரு முஸ்லீம் ஒருத்தர் வந்து தன்னுடைய ஊரில் வந்து ஒரு மசூதி கட்டணும் அப்படின்னு நினைக்கிறாரு. பரம ஏழை, சாப்பாட்டுக்கே வசதி இல்லாதவர். அப்படிப்பட்ட ஒரு ஏழைக்கு ஒரு மனசில் ஒரு எண்ணம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம ஊரில் வந்து ஒரு மசூதி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தன்னுடைய மனைவி கிட்ட சொல்கிறாரு, உன்னுடைய தோட்டை வந்து தோடு கொடு, நான் வந்து விற்று அதை வந்து நான் போயிட்டு இந்த இது இருக்கு இல்லையா, முத்து இருக்கக்கூடிய சிப்பிகளெல்லாம் வந்து விலைக்கு வாங்கி அதை அந்த காலத்தில் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஓப்பன் பண்ணும்போது அதில் முத்துக்கள் வந்து விலையுயர்ந்த முத்துக்கள் வந்துருச்சுன்னா அதை விற்று நம்ம மசூதி கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிப்பியை வாங்கிறதுக்காக அவர் போகிறாரு. இது உண்மையிலுமே நடந்த கதை. அவர் போயிட்டு சிப்பிகளெல்லாம் வாங்கி எல்லாத்தையும் உடச்சி பார்க்குறாரு, ஒன்றுமே இருக்கிறதில்ல. உடனே ரொம்ப மனசு வந்து போய், இறைவா, நான் வந்து எனக்காகவா கேட்டேன், ஒரு மசூதி கட்டலாம், ஒரு புண்ணிய ஸ்தலம் ஒன்று கட்டுறதுக்காக தானே நான் நினச்சேன், இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெறுப்பாகி சாப்பாடு சாப்பிட்றதில்ல. அவர் வந்து சாப்பாடு தண்ணி குடிக்கிறதில்ல. மிக கொடுமையான, நமக்கு வந்து இந்த மாதிரி நிலைமை யாருக்குமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அழுது புரண்டு அப்புறம் அப்படியே வந்துட்டு இருக்கிறார், நடந்தே வந்துட்டு இருக்கிறாரு. வந்து ஒரு மரத்தடியில் வந்து படுக்கிறாரு, ஒரு அரச மரத்தடிக்குள்ளே படுக்கிறாரு.
படுத்த உடனே வந்து ஒரே சிந்தனை, இறைவா நான் வந்து நான் எனக்காகவா செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு மனமுருகி இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்புறம் நல்லா தூங்கிடுறாரு. அந்த இதுலேயே வந்து வெறுப்புலேயே வந்து தூங்கிடுறாரு. அந்த சமயத்தில் அவர் மேலே வந்து ஒரு பொருள் வந்து உழுவுது. அவர் மரத்தடியில் படுத்துட்டு இருக்கும்போது அது ஏதோ ஒரு பொருளாட்டங்குது அப்படின்னு சொல்லிட்டு முழிப்பு வந்து பார்க்குறாரு, ஏதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் படுத்துறாரு. மறுபடியும் வந்து அவர் மேலே ஒரு பொருள் வந்து விழுது. மறுபடியும் முழிச்சு பார்க்குறாரு, பார்த்தா எதுவும் தெரியல அவருக்கு. மறுபடியும் தூங்கிடுறாரு. மறுபடியுமே அவர் மேலே அந்த பொருள் விழுது. உடனே என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தா அது ஒரு சிப்பி. அதை வந்து அவங்க வேகமாக வந்து அதை உடச்சி பார்க்குறாரு. அதுக்குள்ளே இரண்டு முத்துக்கள், ராம் லட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டி இருக்கக்கூடிய முத்துக்கள், அதிசயமான முத்துக்கள் அது. இது வந்து பார்த்த உடனே ஆச்சரியப்பட்டுட்டு இதை கொண்டு போய் அந்த முத்துக்களை விற்பனை செய்வ வாங்குறவன் விற்கிறவங்க கிட்ட கொண்டு போயிட்டு வியாபாரி கிட்ட கொண்டு போய் காட்டுறாரு. உடனே அவர் சொல்கிறாரு, இது வந்து அதிசயமான முத்து தான் இது. இந்த முத்து வந்து மன்னர் தான் வாங்குவார், அவ்வளோ விலையானது இது, இந்த இந்த முத்து ரொம்ப காஸ்ட்லியான முத்து அப்படின்னு சொல்லிட்டு மன்னர்கிட்ட கூப்பிட்டு போகிறாரு. மன்னர் வந்து இது எவ்வளோ விலைன்னு கேட்குறாரு. அப்போ வந்து இவர் சொல்கிறாரு, இவருடைய வேண்டுதல் சொல்கிறாரு, நான் வந்து எங்கள் ஊரில் ஒரு மசூதி கட்டலாம் அப்படின்னு நினச்சேன், அதுக்காக தான் இத்தனை முயற்சிகள் செஞ்சேன் அப்படின்றாரு. உடனே மன்னரே வந்து இவருக்கு நிறைய பொன்பொருள்கள்லாம் கொடுத்துட்டு அந்த மசூதியும் அவரே கட்டி கொடுக்குறாரு. இது உண்மையிலுமே நடந்த நிகழ்ச்சி. தெற்கு பக்கம் வந்து இது உண்மையிலுமே நடந்த பக நிகழ்ச்சி இது. இந்த மாதிரி நம்மளுடைய எண்ணங்களை மட்டும் நாம் சிறப்பாக வச்சா போதும், அந்த எப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் கூட ஒரு தெய்வீகமாக நடக்கிறத வந்து ஒரு ஓசோ சொல்லுவார், புல் தானே வளர்கிறது அப்படின்ற ஒரு புத்தகத்தில் வந்து அடிக்கடி சொல்லுவார். பூமிக்கு அடியில் விதையை போட்டுட்ட நீ வந்து ஏழு நாள் பார்த்த, ஏழு நாளும் விதை வரல, வெளியே வரல, வராதனால முளை வராதனால நீ என்ன நினச்சிக்கிற, ஓ அவ்வளோதான் போல, இது வராது அப்படின்னு நினச்சிக்கிற. எட்டாவது நாள் பார்த்தேன்னா பூமியை வெடிச்சுக்கிட்டு அதனுடைய அந்த செடியானது முளைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும் அப்படின்னா தானாகவே வளரக்கூடியது தான். ஏன்னா நம்மளுடைய கோரிக்கைகள் வைக்கிறது தான் நாம் நல்ல மனதோட நல்ல கோரிக்கைகளையும் வேண்டுதலையும் செயல்பாடுகளையும் செய்கிறது தான் நாம் ஒழிய, மற்றபடி கிடைப்பது எல்லாமே தெய்வத்தினுடைய பொறுப்பு, கடமைகள். எனவே நாம் வந்து நாம் எதையுமே நாம் எடுத்துக்கிறதில்ல, நாம் வந்து எதையும் செய்கிறதில்ல. எல்லாமே இறைவன் வேண்டியது வேண்டன கொடுப்பேன் நீ அப்படின்னு சொல்லிட்டு கனியானந்த பூம்பதி அப்படின்னு அப்துல் காதர் அப்படின்னு அவர் பேர், அவர் வந்து சொல்கிறாரு. அதனால் இறைவன் கொடுக்கறதுக்கு தான் இருக்கிறான். அதனால் கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து விடாமுயற்சியாக வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டே இருங்க, நிச்சயமாக கிடைக்கும். அது வந்து எப்போ கிடைக்கும் அப்படின்றது தெரியாது.
ஒருத்தன் ஐஏஎஸ் படிக்கிறான் அப்படின்னு சொன்னால் அவனுடைய முழு விருப்பம் கலெக்டர் ஆகணுன்றதுக்காக தான் ஐஏஎஸ் படிக்கிறான். படிச்சுட்டு இருக்கும்போதே நம்ம ஆவோமா ஆக மாட்டோமா அப்படின்னு நினச்சா எங்கே போகிறது? எங்கேயும் போக முடியாது. நிச்சயமாக நம்மளுடைய நாம் வந்து நம்முடைய கடமையை செய்வோம், பலன் தானாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சோம்னா நிச்சயமாக இறைவனுடைய தன்மைகள், உலகத்தில் இறைத்தன்மை அப்படின்றது என்ன அப்படின்னா, நம்மளுடைய நம்ம கடமைகளை செஞ்சாலும் அந்த இறைத்தன்மையானது கூட இருந்தால் தான் முழு வெற்றி அடையும். எடுத்து கொடுத்து எடுத்து வச்சாலும் கொடுத்து வைக்கணும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. நம்ம வந்து ஒரு சாப்பாடு வாங்கிட்டு வரோம், சாப்பாடு வாங்கிட்டு வர வழியில் கையிலேருந்து நழுவி கீழே விழுந்துருச்சுன்னா அது பிரயோஜனம் இல்லாத போயிடுது. அப்போ எடுத்து வைக்கிறோம், எடுத்து வச்சாலும் அது வந்து நமக்கு பயன்படுற வகையில் அது பயன்பட்டால் தான் யூட்டிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. பயன்பாடு இருந்தால் மட்டும்தான் அது ஒரு சிறந்த ஒரு நல்ல விஷயங்கள் ஆகும். எனவே நம்மளுடைய கடமை என்னன்னா, நம்மளுடைய தொடர்ந்து பணி செய்கிறது, பிரார்த்தனை செய்கிறது, இதுதான் நம்மளுடைய வேலை. கொடுக்கறது அவன் கொடுக்கறதுக்கு கேட்கக்கூடிய கேட்கக்கூடிய முறைகள் வந்து சரியாக இருக்கணும். ஒரு கூடையை வச்சுக்கிட்டு இறைவா எனக்கு வந்து நிறைய பொருள் கொடு அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இறைவன் கொடுக்கறதில்ல. உழைப்புக்கு அந்த இடத்துல மரியாதை கொடுக்கணும். ஒரு கூடையிறப்புற பழங்களை வச்சுக்கிட்டு இறைவா இந்த பழங்களை நல்ல விலைக்கு விற்று கொடு அப்படின்னு சொன்னால் இறைவன் அந்த இடத்துல உடனே வந்து பிரதிஷ்டி ஆவான். உடனே அது ஒரு நல்ல நல்ல விலைக்கு விற்று கொடுப்பான். என்ன காரணம்னா, சாநித்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நன்மைகள் எல்லாமே இறைவனுடைய தன்மைக்குள்ளே இருக்குது. அதை நமக்குள்ளே வரணும் அப்படின்னு சொன்னால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கர்மாக்களையும் அந்த சமஸ்காரங்களையும் எல்லாம் எரிச்சிட்டு எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சா ஒரு உயிருக்கு செய்யக்கூடிய உதவி ஒரு தெய்வத்துக்கும் சேர்த்து செய்யக்கூடிய உதவி தான் அப்படின்னு சொல்லிட்டு வேதங்கள் சொல்லுது. எனவே எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பது வேறல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமேன்ட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.